நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இறைவனை தேட வேண்டாம், உணர வேண்டும். இறைவனை தேடுகிறோம், இறைவனை தேடுன்னு பல பேர் சொல்லி இந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க. எந்த விஷயத்த நம்ம தேடணும்? எங்கேயோ நம் கண்ணுக்கு புலப்படாத, எங்கேயோ நம்ம அறியாம இருக்கிற, எங்கேயோ தூரத்துல இருக்க ஒரு விஷயத்தை தான் நம்ம தேடணும். இறைவன் நமக்குள்ளேயே இருக்காரு. நம்மிடையே நமக்குள்ளேயே இருக்கிற கடவுளை நம்ம எங்க போய் தேடுறது? இறைவன் நம் மனதில் இருக்கிறார், நம் கருணையில் இருக்கிறார், நம்மளுடைய அன்பில் இருக்கிறார், நம்மளுடைய உண்மையில் இருக்கிறார், நம்மளுடைய ஒழுக்கத்தில் இருக்கிறார். இப்படி நம்மிடையே இருக்கும் இறைவனை நம்ம தேட வேணாம், நம்ம உணரணும். இறைவன் எங்கோ இருக்காரு இருக்காருன்னு தேடி தேடி அலைந்து உங்களுடைய நேரத்தை வீணாக்காம உங்களுக்குள் இருக்கும் இறைவனை உணர ஆரம்பியுங்கள். இறைவனை உணரும் வேளையில் நீங்க இறைவனை காண முடியும். இறைவனை வெளியே தேடாதீர்கள். அப்படி தேடுவதாக இருந்தால் உங்களுக்குள் தேடுங்கள். இறைவன் உங்களுக்குள் இருக்கிறார். இறைவனை மன அமைதியில் உணர முடியும். முதலில் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துங்கள். இறைவனை உணர ஆரம்பிக்கலாம். நம சிவாய.